Hi friends, welcome to Devi's garden. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கார்டனில் ஒரு சூப்பரான ஒரு செடியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பூவை பார்த்தோன்னே யாருக்கெல்லாம் கெஸ் பண்ணியிருக்கீங்க என்ன பூன்ட்டு? ஆமாங்க, இதுதான் கனக செண்பகம். அதாவது செம்ம அழகாக இருக்குல்ல, அந்த மனோரஞ்சிதம் பூ அப்படின்வாங்க. ஆனால் ஏன் இதுக்கு கனக செண்பகம்னு பேர் வச்சாங்கன்னு தெரியல எனக்கு. ஆனால் மனோரஞ்சித பூ இருக்கும் இல்லையா, அது மாதிரியே இது ஒரு ஷேப் இருக்கும். க்ரீன் கலரில் இது மாதிரி பூத்து அதுக்கப்புறம் லைட் க்ரீனாக மாறி அதுக்கப்புறம் அப்படியே எல்லோவாக மாறி அப்புறம் டார்க் எல்லோவாக மாறிடும். அதாவது ஒரு பழம் பழுத்தாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதோட ஸ்டேஜஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதாகும். அதாவது அது மனோரஞ்சிதம் பூ போலவே தான் ஸ்டேஜஸ் மாறும். அப்படியே டார்க் க்ரீன்லேருந்து லைட் க்ரீன் மாதிரி நல்லா இந்த மாதிரி கலரில் வந்துடும். அதுக்கப்புறம் கடைசியாக டா அப்படியே எல்லோ கலரில் அப்படியே பழுத்தாப்பில் ஆகி இதாகிடும். இதில் என்னென்னா நம்ம மனோரஞ்சித பூவில் என்ன செடியிலேருந்து பறிக்க கஷ்டப்படுவோம் இல்லையா, பூ இருக்கா இல்லையானே தெரியாது. அதே மாதிரி தாங்க இந்த செடியிலையும் பூ இருக்கிறதே தெரியாது. இந்த கலரில் மாறினா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.